இந்த vetrimaaran புரட்சி புரட்சின்னு மேடை மேடையாக பேசிட்டு திரைப்படம் வரப்போ சமூக விரோதிகளை ஹீரோஸாக காமிக்கிறாங்க. இதுதான் உங்கள் புரட்சியா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
mayilai sivakumar யாரை வெட்டியிருக்காரு? நேரடியாக களத்தில் நிற்காத ஒரு ரவுடியை கத்தி எடுத்துன்னு ரத்தம் வர வச்சு அவர் வெட்டிட்டாரு வெட்டிட்டாருன்னா யாரை வெட்டினா கேட்டால் வாயை திறக்க மாட்டேங்க. அதாவது எங்கே இருந்தான்ட்டு கேட்டால் நான் சினிமாவில் இருந்தேயா, படம் பார்த்துருந்தேயா, போலீஸ் கூட்டு வந்தாங்கய்யா, அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுகிறாங்க. ஆனால் உண்மையில் ஆமாம் உண்மைதான். இவர் யாரையும் வெட்டவும் மாட்டார், வெட்டவும் தெரியாது அவருக்கு. நம்ம பொதுமக்கள் சொல்கிறாங்க பாரு, அவர் இதை செய்வார்ப்பா அதை செய்வார்னா ஊர் தாலி அறுத்துட்டு வந்து தானே செய்கிறாரு, சொந்தமாக சம்பாதிக்கல, ஊர் தாலி ஃபுல்லாக அறுத்து தான் செஞ்சார். இப்போது வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான், ஏ நானும் ரவுடி, நானும் சமமாக நின்று பேசுகிறேன், எல்லாரும் பார்த்துக்கோ, இன்றைக்கி நான் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ரவுடி நானும் ரவுடி. மயிலாப்பூரை விட்டு வெளியே வராத ஆள் mayilai sivakumar. யாரையும் வெட்டல, திட்டம் போட்டு தீட்டுவார், கொலை இது பண்ணுவார். அது பேர் கொலை கிடையாது. ஆள்காட்டித்தனம் பண்ணுறது, துரோகம் பண்ணுறது, கூட இருக்கவனே வந்து காட்டி கொடுக்கறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அதில் A1 Nagendran, A1 Nagendran வந்து சிறைச்சாலையில் தாங்கிறாரு. ஆனால் அவர் A1 போடுறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கொலை நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவங்கள A1 போடுவாங்க. அதனால் அந்த கொலையை அவங்க பண்ணதான் கிடையாது. இப்போ இருக்கிற ரவுடிங்கெலாம் முன்னாடி போய் 2 பேர் வந்து அழகாக ஆச்சி மிளகாத்தூள் இல்லைன்னா சக்தி மிளகாத்தூள் 2 பேர் போய் மூஞ்சில் போட்டுடுறாங்க. மீதி ஆட்டோவில் வர 4 பேர் 5 பேர் வந்து இறங்கி அவன் கண்ணீர் இதுன்ட்டு சொல்கிறப்போ ரொம்ப கொடூரமாக வெட்டுறாங்க. கடைசியில் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு அசோக் நகரில் போயிட்டு ஒரு இடத்துல போய் காசு வாங்குறப்போ இறங்கி 40 வெட்டு வெட்டுறாங்க. 40 வெட்டு. அப்போ அந்த அளவுக்கு படுகொலை செய்ய அவ்வளோ எவ்வளோ மோட்டிவேஷன் இருந்தால் ஒரு நபரை 40 வெட்டு வெட்டி முகத்தை சிரித்து உடம்பு எல்லாத்தையும் பண்ணுறாங்கன்னா,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
அதாவது நம்ம சொல்லக்கூடிய சமூகத்துக்கு ஒரு நல்ல திரைப்படங்களை கொடுக்க வேணும். ஒரு இயக்குனர்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய பதட்டனமான விஷயத்தை ஒரு ஹீரோயிசமாக காட்டக்கூடாது. நீங்கள் அப்படியே காட்டுறனா கூட இப்போ அந்த படத்தை வந்து பார்த்ததில் தெரியுது, அது சொன்னது எல்லாமே பொய். ஆர்கியூமெண்ட்டு வந்து எது வச்சாலும் தோற்று தான் போவாங்க. ஏன்னா அந்த படத்தில் காட்டப்படுற எல்லாமே பொய்யான விஷயத்த ஒரு சமூக விரோதியை வந்து ஒரு ஹீரோயிசமாக சொசைட்டியில் காட்டுறாங்க. கொஞ்சம் கூட இப்போ இவங்கெல்லாம் மேடையில் பேசுகிறாங்க. இந்த இயக்குனர் செல்வராஜ், இந்த vetrimaaran, இந்த கௌதம், இன்னும் சில பேர் நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, புரட்சி புரட்சின்னு மேடை மேடையாக பேசிட்டு திரைப்படம் வரப்போ சமூக விரோதிகளை ஹீரோஸாக காமிக்கிறாங்க. இதுதான் உங்கள் புரட்சியா அப்படின்னு கேட்குறேன். சரி, உங்கள் சப்ஜெக்ட்டுக்கு நான் வரேன். mayilai sivakumar யாரை வெட்டியிருக்காரு?
நேரடியாக களத்தில் நிற்காத ஒரு ரவுடியை கத்தி எடுத்துன்னு ரத்தம் வர வச்சு அவர் வெட்டிட்டாரு வெட்டிட்டாருன்னா யாரை வெட்டினா கேட்டால் வாயை திறக்க மாட்டேங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மயிலை சிவகுமாரை கொடூரமாக வெள்ளை மகேஷ் என்றவர் தாக்குறாரு. நான் சுருக்கமாக சொல்கிறேன், அவர் ஒரு தியாகி கிடையாது. அவர் ஒருத்தரால் பாதிக்கப்படுறாரு. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 6 மாதம் சிகிச்சை பின் தன்னை வெட்டினவங்களை பழி வாங்கணுன்ட்டு இருக்கார். இதுக்கு நடுவில் இவர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரத்தை கொல்லிய அந்த நபர் ஊரை விட்டு போயிடுறார். போலீஸ் வந்து சொல்லிடுவாங்க எப்பயுமே, போத் அக்யூஸ்டு வந்து சண்டை போட்டுக்கிறாங்கன்னா போலீஸ் நம்ம ஒன்று நீர் இல்லை அவன் இருக்கட்டும் ஏரியா விட்டு போயிடுன்ட்டு போயிட்டாங்க. இப்போ மயிலை சிவகுமாரை வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்கன்னு பல ஊடகல் சேனத்தில் வந்து கதறானுங்க. ஏதோ ஒரு தியாகியை ஏதோ ஒரு சோஷியல் ஒர்க்கரை சாகடிச்சிட்டா மாதிரி அந்த ஊரில் இருக்க மக்கள் ஒரு சில பேர் ஆனால் பயந்து தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இருந்தாருன்னா யாரும் ரவுடி பசங்க வர மாட்டாங்க. அவரே ரவுடி தானேங்க. அந்த ஊரில் இருக்கிற மக்களில் பேட்டி எடுக்கிறாங்க. சில பேர் போய்ட்டு யூடியூப் சேனல்லேருந்து சில பத்திரிகைக்காரங்களாம் போகிறாங்க. அவர் ஊருக்குள்ளே இருந்தால் அமைதியாக இருக்காங்க. சில இப்போ கஞ்சா அடிக்கிற பசங்களாம் வர்றாங்க. அவர் கஞ்சா அடிக்கலையா, அவர் குடிக்கலையா, அல்ட்ராசிட்டி அவர் பண்ணலையா? அப்போது அவர் இறந்தாருன்னா உயிருன்றது எல்லாம் தான். தோட்டாசேகர் என்ற ஒரு நபருடைய இறப்புக்கு இவரும் ஒரு காரணமாகறாரு. ஜாம்பஜார் முரளி உள்பட இவரும் இந்த கொலை வழக்கில் பேசப்படுறதால இவங்களுடைய நேரம் ஃபிக்ஸ் ஆகுது. தொடர்ந்து இந்த மர்டர், இந்த தோட்டாசேகர் அவர் இறந்தவொடனே இந்த அசைன்மெண்ட்டில் இவங்க இருக்காங்கன்னு பகை உணர்ச்சி வளருது. அதாவது அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஆனால் தெய்வமும் கொல்லலை, அரசனும் கொல்லலை. தோட்டாசேகருடைய சாவுக்கு நீதி வந்து 20 வருஷம் கழித்து அவருடைய மகன் மூலம் வருது. அது கூட எப்படி வருதுன்னு நான் க்ளீனாக சொல்கிறேன். மயிலை சிவகுமாருடைய எதிரியை கொல்லணுன்ட்டு இவர் கூலிப்படையை தேடிட்டு இருக்காரு. அப்போ கூலிப்படையை தேடுறப்ப வடசென்னையில் ஒரு முக்கியமான பிரபர் காக்காத்தோப்பு பாலாஜின்றவர். அந்த காக்காத்தோப்பு பாலாஜியை அணுகிறப்போ அவர் வந்து தாடி சுரேஷ், பொக்கை ரவி, வேசர்பாடியில் இருக்கக்கூடிய ஒரு 6 கொலை 5 கொலை பண்ணவங்க நேரடி களத்தில் நின்னாங்க. இவரை மாதிரி ஃபோன் பண்ணிவிட்டு யாருன்னா கூலிப்படையை வரைச்சி கொண்டுட்டு இவர் சினிமாவுக்கு போய் பாரு என்றாங்க. அதாவது எங்கே இருந்தான்ட்டு கேட்டால், நான் சினிமாவில் இருந்தேயா, படம் பார்த்துருந்தேயா, போலீஸ் கூட்டம் வந்துட்டாங்கய்யா, அது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுகிறாங்க. ஆனால் உண்மையில் ஆமாம் உண்மைதான். இவர் யாரையும் வெட்டவும் மாட்டார், வெட்டவும் தெரியாது அவருக்கு. அதுதான் மேட்ரு. வந்து செஞ்சது நார்த் மெட்ராஸில் இருக்கிற ரவுடிகள் வந்து திட்டம் போட்டு, அதாவது கூலிக்கு செய்கிறாங்க. தாடி சுரேஷுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 சவர நகை கொடுத்ததா ஒரு தகவல் இருக்குது. அப்பயே இந்த கூலி இன்னும் கொன்னே ஆகணும். அப்போ வெள்ளை மகேஷ் இல்லை, வெள்ளை மகேஷுடைய மருமகன் என்று சொல்லக்கூடிய பில்லா சுரேஷையும் சாகடிக்கிறார். அதில் ஒரு நியாயம். ஏதோ அவர் வெள்ளை மகேஷ் இல்லை, அவங்க மச்சானை சாவடிக்கிறது அநியாயம். வெள்ளை மகேஷை சாவடிச்சா கூட பரவாயில்ல, இந்த ஆளை வெட்டினா பதிலுக்கு வெட்டினான்ட்டு சொல்லலாம். ஆனால் சம்மந்தமே இல்லாத அவங்க மருமகனை வெட்டுறார். மருமகனை வெட்டினாலும் பரவாயில்ல, வந்தவங்க அவங்களுக்கு அடையாளம் தெரியாது, யார் என்ன எது தெரியாது. கூட அந்த பையன் விஜயனே வெட்டுவாங்க. ரெட்டை கொலை அடுத்தடுத்து நடக்கணுன்னே அந்த இடத்துல இவர் டாப்பாக வர்றாரு. கட்ட பஞ்சாயத்து ஸ்டாண்டர்டாக பண்ணலாம். நம்ம பொதுமக்கள் சொல்கிறாங்க பாரு, அவர் இதை செய்வார்ப்பா அதை செய்வார்னா ஊர் தாலியை அறுத்துட்டு வந்து தானே செய்கிறாரு.
சொந்தமாக சம்பாதிக்கலைல்ல, ஊர் தாலி ஃபுல்லாக அறுத்து தான் செஞ்சார். ஒரு கொலையை பண்ணுறாங்க இந்த ரெண்டு பசங்க, அப்பாவிங்க, அந்த இடத்துல ரவுடிசம் வளரக்கூடிய பசங்க, அவனுக்கு ரெண்டு பேர் சாகிறப்ப அவங்க குடும்பம் எவ்வளோ கதறி இருக்கும். அதுக்கப்புறம் நேராக வந்து வேசர்பாடியில் இருக்கக்கூடிய ரவுடிகள் வந்து திட்டம் போட்டு அடுத்து கொலைகளை இவங்களை அரங்கேற்றலான்னு தொடர் கொலையாக எங்கெல்லாம் வந்து ஒரு கூலிப்படையாக இவர் அயோத்திக்குப்பம் வீரமணியோடு இணைஞ்சு பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் கொலைகாரனுங்களுக்கு எல்லாருக்குமே முடிவு வேறு மாதிரி வரும். இவங்களால் பாதிக்கப்பட்டவங்க ரிவெஞ்ச் எடுக்கிறாங்க. ரிவெஞ்ச் எடுக்கிறப்ப அந்த பையன் வந்து சென்னையில் யார்கிட்ட பேசினாலும் இவருக்கு லிங்க் ஆகிடுது, அதனால் வெளியில் போய் பேசணும், வெளியூர்லேருந்து ஆளுங்களை இட்டுன்னு வரலான்ற முடிவில் இருக்கிறப்போ திருப்பி இவங்க வந்து mayilai sivakumar காக்காத்தோப்பு பாலாஜிக்கு கவுண்டர் கொடுக்குறாரு. அடிச்சு குத்ததே இவர் காக்காத்தோப்பு பாலாஜி. ஆனால் இவர் அவருக்கே கவுண்டர் கொடுக்குறப்போ ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு மோதல் வரப்போ இவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணுறாங்க. அழகுராஜா கும்பல். அழகுராஜா கும்பலை கால் பண்ணும்போது சரிண்ணா நீங்கள் எடுத்து கொடுங்கன்றப்போ வெளியாட்டியை வச்சு செய்யலாம், நம்பிக்கையான ஆள் மதுரை பாலாவில் வர வச்சு பண்ணுறாங்க. ஒரு இடத்துல கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு. ஸ்டேஷனுக்கு காவல்துறையால் 40க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கதா சொல்கிறாங்க. அந்த 40க்கு ஏற்பட்ட வழக்குகளில் வந்து ஒரு நாலு கொலை கேஸ்லேயே இவர் ஜோடிக்க போகிறாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பிஎஸ்பியில் தலைவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்பட்டார். அதில் A1 Nagendran, A1 Nagendran வந்து சிறைச்சாலையில் தாங்கிறாரு. ஆனால் அவர் A1 போடுறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கொலை நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவங்கள A1 போடுவாங்க. அதனால் அந்த கொலையை அவங்க பண்ணதாக கிடையாது. இப்போ இருக்கிற ரவுடிங்கெலாம் முன்னாடி போய் ரெண்டு பேர் வந்து அழகாக ஆச்சி மிளகாத்தூள் இல்லைன்னா சக்தி மிளகாத்தூளில் ரெண்டு பேர் போய் மூஞ்சில் போட்டுடுறாங்க. மீதி ஆட்டோவில் வர 4 பேர் 5 பேர் வந்து இறங்கி அவன் கண்ணெறியுதுன்ட்டு சொல்கிறப்போ ரொம்ப கொடூரமாக வெட்டுறாங்க. இப்போ பொக்கரவி கொலையெல்லாம் பார்த்திங்கன்னா டாப்பே இருக்காது, மூளையே சதுரிடும். 6 கொலை பொக்கரவி அவர் பண்ணியிருக்கார். நேரடியாக வந்து அவர் அந்த கொலையில் ஈடுபடுறாரு. கடைசியாக அவருக்கும் ஒரு நேர்மை என்னென்னா, ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டு கால் வலின்ட்டு காலில் அடிபட்டுதுன்ட்டு ட்ரீட்மெண்ட்டு போடுறப்போ 16 பேர் கொண்ட கும்பல் வந்து நிற்கிறாங்க அவரை கொலை பண்ணிட்டு. அவரை பார்க்கறதுக்காக காக்காத்தோப்பு பாலாஜி வருவார். அந்த சமயத்தை நம்ம பண்ணி பாலாஜிக்கு போட்ட ஸ்கெட்சில் பொக்கரவி வந்து மாட்டுறாரு. அந்த டைமில் பாலாஜி வரல, சரி வந்துட்டோம் பொக்கை அடிச்சிடலான்ட்டு அடிச்சிடுறாங்க. அவர் பொக்கரவி ஏற்கனவே நாகேந்திரன் கூட தான் இருந்தார். அதுக்கப்புறம் பாலாஜி கூட சேர்ந்தார். தன்னை விட்டு போயிட்டாருன்ட்டு அந்த கொலைக்கு வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல. பத்தாவதுக்கு ஆளும் இவங்க எல்லாம் அமைச்சது தான் பண்ணாங்க. அப்போ சரித்திர பதிவேடு குற்றவாளியில் இருக்கிற டாப்பில் இருக்கிற A+ கேட்டகரியில் இருக்கிற ரவுடியை வச்சு கொலை பண்ணிவிட்டு நான் ரவுடி நான் ரவுடி நான் ரவுடின்னா, இப்போது வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவான், ஏ நானும் ரவுடி, நானும் சமமாக நின்று பேசுகிறேன், எல்லாரும் பார்த்துக்கோ, இன்றைக்கி நான் ஜெயிலுக்கு போகிறேன், நானும் ரவுடி நானும் ரவுடி. மயிலாப்பூரை விட்டு வெளியே வராத ஆள். கடைசியில் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்கு அசோக் நகரில் போயிட்டு ஒரு இடத்துல போய் காசு வாங்குறப்போ இறங்கி 40 வெட்டு வெட்டுறாங்க, 40 வெட்டு. அப்போ அந்த அளவுக்கு படுகொலை செய்ய அவ்வளோ எவ்வளோ மோட்டிவேஷன் இருந்தால் ஒரு நபரை 40 வெட்டு வெட்டி முகத்தை சிரித்து உடம்பு எல்லாத்தையும் பண்ணி பண்ணுறாங்கன்னா, அப்போ இந்த மக்கள், ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கணும், இவன் ஒரு அயோக்கியன். அதாவது சடங்குக்கு வந்து காசு கொடுக்கறது, சாவுக்கு வந்து காசு கொடுக்கறதுன்னா அவன் பதுங்கிறதுக்கு ஒரு இடம் கேட்குறான். அவனை போலீஸில் காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு உனக்கு 10 ரூபா கொடுக்குறான். அவ்வளோதான் மேட்ரு. அவன் வந்து பதுங்கணும். மக்கள், ஊர் மக்கள் காட்டி கொடுக்கக்கூடாது. எதனா ஒரு வீட்டில் போய் பதுங்கினா ஊர் மக்கள் காட்டி கொடுக்கக்கூடாதுன்ட்டு தான் ஊருக்குள்ளே வந்து நல்லவன் போல் வேஷப்பட்டான். Is a லாபரி, அந்த கேஸ் இருக்கு, லாபரி கேஸு. அப்போது இயக்குனர்கள் இதுபோல் சமூக விரோதிகளை ஹீரோயிசமாக காட்டுறது தான் உங்கள் ஜாதி பெருமையா? அதுதான் நான் கேட்குறேன். ஒரு இயக்குனர் எவ்வளவோ இருக்குது இப்போது சமூகத்தில் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்குது படமாக எடுக்க, நல்ல கருத்துள்ள படங்கள் எடுக்கிறாங்க. அந்த கருத்துள்ள படங்களை விட்டுட்டு இது போல் நாளைக்கு வந்து காக்காத்தோப்பு பாலாஜி வச்சு ஒரு படம் எடுப்பாங்க. நாளைக்கு சந்தன மரம், எனக்கு ஏற்கனவே சந்தன மரம் வீரகப்பனை வச்சு படம் எடுத்தாங்க. இந்த மாதிரி இயக்குனர்கள் சாவரவனுங்களை, அதாவது ஹீரோனா எப்படி இப்போ ஜென்டில்மேன் படத்தில் காமிப்பான், ஊர் ஃபுல்லாக கொள்ளடிச்சு அவர் ஒரு காலேஜ் நடத்துவார், சங்கர் காமிப்பார். அப்போது ஒரு காலேஜு ஒருத்தன் சமூகத்தில் பணம் இல்லைன்னா திருடலாம், கொள்ளடிக்கலாம், யாரை வேணாலும் கொலை பண்ணலாம், நீ சாகிறப்போ 1000 போலீஸ் வருவாங்க அப்படின்ற ஸ்டேஜில் தான் போகுது. நீ சாகிறப்போ 1000 போலீஸ் வருவாங்க, உன் சாவு கெத்தாக போவோம் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயமா இந்த இயக்குனர்கள் சினிமாவில் மூலம் சமூகத்தில் ஒரு பதட்டத்தையும் உண்டு பண்ணுறாங்க. சமூக விரோத செயல் வந்து இதுவும் ஒரு சமூக விரோத செயலை தான் நான் பார்ப்பேன். ஒரு சமூக ஆர்வலராக சமூக விரோத செயல் இது வந்து வடசென்னையில் கூட நீங்கள் பாருங்கள், தனுஷ் ஃபுல்லாக வெட்டுவார், பொறுப்பு கட்சியில் கொடுப்பாங்க, கட்சியில் வந்து இவ்வளோ கலெக்ஷன் பண்ணி தரணும், இவ்வளோ ரவுடி பசங்களையும் சோறு போடுவார். அந்த பணத்தில் அதை கட்ட பஞ்சாயத்து வர பணத்தில் ஒரு ஐட்டோ வீட்டுக்கு போவார். எப்படி கதையை பாருங்கள், ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கம் சம்மந்தமாக இருக்காது, ஒரு நல்ல கதையே உங்களுக்கு கிடைக்கல. ஒரு விபச்சாரி வீட்டுக்கு போவார், அங்கே போய் அந்த பொண்ணை வச்சுப்பார், அப்புறம் தன்னை எதிர்க்கிறவங்களெல்லாம் கூலிப்படைக்கோசம் வேலை செய்வார். அப்போ இளைஞர்கள் மத்தியில் இதுபோல் இயக்குனர்கள் என்ன விதை விதைக்கிறாங்க? நீங்கள் மேடையில் பேசுகிறீங்களே புரட்சி புரட்சின்னு, கல்விக்கான புரட்சியை பண்ணுங்கள். இன்றைக்கி தனியார் பள்ளிகள் அதிக கட்டணம் வசூல் பண்ணாங்க, அதை எதிர்த்து ஒரு கல்வியில் இவ்வளோ பாதிப்பு இருக்குன்னு ஏன் எடுக்க மாட்டீங்க? சரி விடுங்க, அதெல்லாம் கூட விடுங்க. ஒரு ஸ்லம்மில் ஒரு ஏரியாவில் ஒரு சுகாதாரம் ஏரியானா எப்படி இருக்கும், அவங்களுக்கு அடிப்படை வசதி கூட கிடைக்கலன்ற மாதிரி ஒரு படம் எடுக்கலாம். ஆனால் இது போன்ற இயக்குனர்கள் சமூக விரோத படங்களை எடுத்து இன்னும் இளைஞர்களை கொடூர கொலைக்காரர்களாகவும் அரக்கர்களாகவும் ஆக்கிறதுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க.
mayilai sivakumar இப்போ அந்த ரவுடி அந்த படம் எடுக்கிற அளவுக்கு அவர் பெரிய ஒருத்தான
கண்டிப்பாக கிடையாது. அவர் ஒரு கூலிப்படை, அவரை விட டாப்பில் இருக்கிற எவ்வளோ ரவுடிங்க இருக்குது. மயிலை சிவகுமாருடைய கதை என்பது அந்த படத்தில் வர கதைக்கும் நேரடி வாழ்க்கைக்கும் சம்மந்தமே இல்லை. mayilai sivakumar யாரையும் வெட்டல, திட்டம் போட்டு தீட்டுவார், கொலை இது பண்ணுவார், அது பேர் கொலை கிடையாது.
ஆள்காட்டித்தனம் பண்ணுறது, துரோகம் பண்ணுறது, கூட இருக்கவனே வந்து காட்டி கொடுக்கறது, கூட இருக்கிறவன் சரியில்லைன்னு நேரடி தாக்குதல் நடத்தணும். அதான் சொன்னேனே, ஒரு ரவுடி பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே, நான் பொதுவான தமிழகம் முழுவதும் சொல்கிறேன், எந்த ரவுடியும் சென்னையில், இன்னைக்கு சென்னையில் எடுத்துக்கோங்க, சென்னையில் இருக்கவனுக்கு பூர்வீகம் வாழ்கிறவன் வாழ்ந்துட்டாங்கிறான். ஊர்லேருந்து ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வர நாய்ங்களால் தான் இங்கே ரவுடிசமே இருக்குது. சென்னை அமைதியான ஊர். நீங்கள் எவ்வளோ டாப் மோஸ்ட் ரவுடி பார்த்தாலும் அந்த நாய்க்கு பிறந்த ஊர் சென்னை இருக்காது. சென்னை வாசிகள் அமைதியானவர்கள். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான ஊர். எங்கே இருக்க நாயை இங்கே வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் யாரையாவது போட்டு அடிச்சுக்கின்னு வெட்டிக்கின்னு கூலிக்காக ரவுடிசம் பண்ணி தன்னுடைய வயிற்றை கலப்பிப்பாங்க. இவர்களுடைய இன்னும் டீப்பாக போனீங்கன்னா இவர்களுக்கு அப்பாவே ஒருத்தனாக இருக்க மாட்டான், அப்பாவே இருக்காது. அம்மா யாருக்கு பிறந்தது தெரியாமல் இதுங்களை அனாதையாக போட்டுறதால கேப்பார் மற்ற இவர்கள் சமூக விரோதிகளாக மாறி சமூகத்துக்கு தொடர்ந்து பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் தான் என்னுடையது. பல ரவுடிகளுடைய சொந்த ஊர் எது பார்த்தேன் நான், 80% சென்னையில் இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய இடம் இது கிடையாது, சென்னை கிடையாது. சென்னையை பூர்வீகமாக கொண்ட ரவுடிகள் இல்லை, 20% தான் இருக்கா. 80% பல்வேறு மாவட்டத்துலேருந்து வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் அடித்து பிடுங்கி லேபரிங் பண்ணிக்கின்னு பண்ணிடுறவங்க தான் இவங்கெல்லாம். இவங்க சென்னை வாசிகள் கிடையாது. சென்னை வாசிகள் அமைதியானவர்கள், சந்தோஷமாக இருப்பாங்க. வந்தவர்களை வாழ வைக்கிறது சென்னை. அதை மற்ற மாவட்டத்துலேருந்து வரக்கூடிய ஆள்களை தான் அவர்களை பெற்ற தாய்களுக்கு பொறுப்பற்ற முறையில் உடல் சுகத்துக்காக பெற்றுக்கொண்ட குழந்தைகள் இப்படி தான் வளரும் என்று உதாரணமாக இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய வாழ்க்கையை கேவலமாக அவர்களை நான் ஹீரோ போல காமிச்ச இயக்குநர்களுக்கு வந்து கண்டனம் தான் தெரிவிக்க முடியும், காரி தான் துப்ப முடியும் இந்த படத்தெல்லாம் பார்த்து. இதுதான் ஒரு விஷயம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.